முத்துவேலர் அஞ்சுகம் தம்பதியரின் மகன் கருணாநிதி. இவருக்கும் தயாளு அம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர் ஸ்டாலின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் வருடம் மார்ச் ஒன்றாம் தேதி இவர் பிறந்தார். சோவியத் யூனியனின் தலைவர் ஜோசப் ஸ்டாலின் நினைவாக இவருக்கு இப்பெயர் சூட்டப்பட்டது. இவர் சென்னை பிரசிடென்சி மற்றும் நந்தனம் கல்லூரிகளில் பட்டப்படிப்பை முடித்தார். தனது பதினாலாம் வயதிலேயே அரசியலில் நுழைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அண்ணா பிறந்தநாள் அன்று முதன் முதலாக ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு துர்கா என்கின்ற சாந்தா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு உதயநிதி என்ற மகனும் செந்தாமரை என்ற மகளும் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இளைஞரணி துவக்கப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொருளாளராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார். அதே ஆண்டில் சென்னை மாநகராட்சி மேயரானார். அவர் மேயராக இருந்தபோது சென்னையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் மேம்பாலங்கள் கட்டப்பட்டன. ரெண்டாயிரத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி ஆறிலும் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் துணை முதல்வராகவும் பதவி வகித்தார். தமிழ்நாடு சுத்தத்திலும் தொழில் வளர்ச்சியிலும் கல்வியிலும் விவசாயத்திலும் நகர திட்டத்திலும் நல்ல சுற்றுப்புறத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதில் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார். ஜாதி மத பேதமில்லா மனித நேய சமுதாயம் அமைய வேண்டும் என்பதே அவருடைய ஆவல். விளையாட்டில் அதிக ஆர்வம் கொண்ட இவர் ஓய்வு நேரங்களில் கிரிக்கெட் மற்றும் பேட்மிண்டன் விளையாடி வருகிறார். பிறந்த நாளில் தமது கழகத் தோழர்கள் ஆடம்பரமான விழாக்களை தவிர்க்குமாறும் பெண்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார்.